Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இறாலும் உருளைக்கிழங்கு தக்காளி பழம் எல்லாம் போட்டு குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். வாங்கோ பார்ப்போம்.
Yarl Samayal அடுப்படி நம் அன்பு எல்லாம்.
இறால், வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், தக்காளி பழம், ரெண்டாம் மூன்றாம் பால், முதலாம் பால், புளி, உப்பு, வெந்தயம், யாழ் சமையல் தூள், அதோட நல்லெண்ணெய். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதில் எல்லாத்தையும் கொண்டு போய் வெட்டி போட்டு கொண்டாடுறேன். வாங்கோ எல்லாத்தையும் வெட்டி கொண்டு வந்துட்டேன். அது தக்காளி பழம், உருளைக்கிழங்கு எல்லாமே வெட்டிட்டேன். இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வைப்போம். அடுப்பை மூட்டுவோம். எண்ணெயை விடுங்க. எண்ணெயை ஒரு 2 மேசக்கரண்டி எண்ணெயை கிட்ட விடுங்க. ஒன்றா போடுவோம். இது உள்ளி, புள்ளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இந்த மூன்றையும் இப்போ போடுவோம். ஆமாம், பொன்னிறமாக வருது. இனி நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். கொஞ்சம் தண்ணி குழம்பா இல்லாமல் கொஞ்சம் கட்டி குழம்பா வைப்போம். நாங்கள் இறால் வாங்கினா அநேகமாக பொரிச்ச குழம்பு அல்லது பொரியல் அப்படித்தானே சாப்பிட்றாங்க. இது வித்தியாசமான குழம்பா இருக்கும். நல்லா வதங்கட்டும். நீங்கள் கெட்டியாக வதங்கணுமெண்டா கொஞ்சம் உப்பை போடுங்க. நீங்கள் கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் சிவக்கட்டும். அந்த உப்பதுகள் போடாத வழியாக மெல்லமாக ஆறுதலாகவே செய்கிறேன். இது வதங்குறதுக்கு பக்கத்தில் மிளகாய் கண்டுகளுக்கு தண்ணி ஊற்றுவேன். பாருங்க எங்கே இருக்காண்டு ரெண்டு கையும் ஒன்று காய்ச்சிக்கிட்டு இருக்கு, ஒன்று இதில் இருக்குது. அவ்வளோ இதில் வச்சிருக்கிறேன். இது இந்த வெள்ளை மிளகாய் பாருங்க, இது நல்ல நிறைய காய்க்கும். மிளகாய் இல்லாத நேரம் வாஞ்சாஞ்சு காய்ச்சுவோம். மற்றது இது கூட்டாளி புள்ளி வந்து இத்தாலியிலேருந்து ஒரு மிளகாய் பழம் கொண்டு நல்ல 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 பெரிய பழம் உண்டு, அதை போட்டிருக்கு. இது புதினா வழக்கமாக நாங்கள் போடுற மாதிரி.
புதினாக்கள் இந்த கண்டு தான் இந்த காய், இந்த ஒரு வித்தியாசமான காய் வேறு காய்ச்சி இருக்குது. இது மிளகாய் கண்டுகள் நாங்கள் சட்னி செய்யல போட்டு சாதாரண எங்கட மிளகாய், ஊர் மிளகாய். இங்கால இது பச்சை மிளகாய். இதுகள் பூக்கள், மஞ்சள், புதினா, இதுக்கும் வெள்ளை கொச்சி வேறுங்க நிறைய காய்ச்சி இருக்குது. அது இங்கால பூக்கண்டு. இப்படியே இதில் ரசித்து கொண்டு நான் சமைப்பேன். யாருமோ நல்லா வதங்கப்பட்டுட்டு இப்போ நான் இதை கொஞ்சம் விளத்த போகிறேன். இது நீங்கள் மெல்லிய நெருப்புலாம் விட்டு நாங்கள் வேலை செய்கிற வரைக்கும் அந்த எண்ணெயில் அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ நான் இதை இந்த வெந்தயத்தை போட போகிறோம். இது நீங்கள் உரைப்பு கொஞ்சம் கூட போட்டாலும் இந்த வெந்தயம் குளிர்ச்சியாக உங்களை பாதிக்காத அந்த உரைப்பு உங்களோட உடம்பை. இதை கொஞ்ச நேரம் தனியம் அதை இதாண்டி போட்டு பேருந்து எல்லாத்தோடையும் சேர்ப்போம். வாசம் வரும் உங்களுக்கு. கருக விட்டுறாதீங்க, கருகுனா குழம்பே போயிடும். இனி சேர்க்க போகிறேன். இப்போ நாங்கள் இனி தக்காளி பழம் போட போகிறேன். இந்த உருளைக்கிழங்க போடுவோம். இதுக்கு தண்ணியை ஒன்றுமே விட்டுறாதீங்க. நாங்கள் நல்லா இந்த உருளைக்கிழங்குல இந்த மணம் எல்லாம் நல்லா சேரட்டும். நான் இறாலை போட போகிறேன். இந்த இறாலில் தண்ணி விடும், அந்த தண்ணியில் இந்த கிழங்கு அவியும். இந்த இதில் விடுற தண்ணியில் இந்த கிழங்கு அவிக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் தக்காளி பழம் போடுவோம். அரைவாசி வெந்து வந்த வரைக்கும் தக்காளி பழத்தை போடுவோம். மெல்லிய நெருப்பில் விடுங்க, விட்டுட்டு மூடி விடுங்க. திறந்து பார்ப்போம். பாருங்க, தண்ணி விடுறது உங்களுக்கு தெரியும். இதை தண்ணி விட்டு நல்லா இது நீங்கள் மெல்லிய நெருப்பில் விடணும். மெல்லிய நெருப்பில் விட்டீங்கன்னா தண்ணி டப்புன்னு வற்றிடும். இப்போ இந்த தண்ணியோட இந்த ஒரு இந்த மணம் குணம் எல்லாம் இந்த உருளைக்கிழங்குல நல்லா சேர்ந்துருக்கும். அதை நாங்கள் தக்காளியையும் போட்டுட்டு திரும்பவும் மூடுவோம். ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இல்லை.
இதை திரும்பியும் மூட போகிறோம். மூட முதல் நாங்கள் இதுக்கு உப்பு தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு மூடுவோம். நாங்கள் இந்த குழம்புக்கு தேவையான தூள் நாங்கள் வழக்கமாகவே 3 கரண்டி தான் போடுறோம். நாங்கள் இந்த ஜாசல் இருக்கிறது உங்களுக்கு அது காணுமே இருக்காது. 3 கரண்டி போட்டுருக்கு. உப்பு நாங்கள் வதக்கல ஒன்றும் போடாத வழியாக உப்பை போடுறேன். இந்த நேரம் நீங்கள் புளி விருப்பம் இருந்தால் புளியை விடுங்க. உங்களோட அளவுக்கு பார்த்து. சில ஆட்களுக்கு புளி பெருசாக பிடிக்காது. கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் புளி விடுவோம். இது எல்லாமே தக்காளியும் விடுற தண்ணியில் அவியும் இந்த தூள் எல்லாம். கொஞ்சம் தண்ணி விடட்டும். நாங்கள் அது பிறகு புளி தண்ணியை கொஞ்சம் விடுவோம். வாங்கோ திறந்து பார்ப்போம். பாருங்க, மெல்ல மெல்லமாக அந்த தண்ணியில் அவிஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல மெல்லிய நெருப்பை விடணும். இது நான் புளியை கரைச்சி ஒரு கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்தேன்னா நீங்கள் அளவு பார்த்து தான் விடுவேன். நீங்கள் இதில் அளவு பார்த்து பார்த்து விடணும். உங்களுக்கு கூட புளி வேணுமெண்டா கொஞ்சம் கணக்காக விடுங்க. இப்போ புளியை நான் மூடி விட போகிறேன். திறப்போம். பாருங்க, இப்போ அநேகமாக இந்த கிழங்கு முக்கால் பத்துக்கிட்டியாக அவிஞ்சிருக்கும். முக்கால் பத்துக்கிட்டே அவிஞ்சிட்டு இதை நாங்கள் இந்த ரெண்டாம் மூன்றாம் பாயில் விடுவோம். கொஞ்சம் கட்டியாக வைக்கிற வழியாக பார்த்து விடுங்கோ. இதை இனி மூடி விடுவோம். இனி இதுக்குள்ள இருக்கிற தண்ணியில் வடிவாக அவிஞ்சிடும். இந்த நேரம் நாங்கள் கொஞ்சம் அடுப்பை கூட்டி விடுவோம். வாங்கோ திறப்போம். பாருங்கோ, இப்போ நாங்கள் கிழங்கு இருக்கா பார்ப்போம். அவிஞ்சிட்டு சுட்ட வழியாக கையை விட்டுட்டேன். இனி முதல் போட்டு முதலாம்பாலை விட்டு ஒரு கொதி வர இறக்குவோம்.
மூடி போட்டு நல்ல ஒரு கொதி வர விடுவோம். வாங்கோ திறப்போம். இது முதல் பாலை ஊற்றிட்டு நல்லா நெருப்பை குறைச்சிட்டு போடணும். இனி இப்படியே நாங்கள் ஒரு கக்கிளாரி போட்டு நல்ல ஒரு குழம்பு வரும் உங்களுக்கு. இதை எப்படியே மூடிட்டு நிப்பாட்டிட்டு உடனே திறக்காதீங்கோ. ஒரு 10 நிமிஷத்தால் எடுங்கோ. இதில் வாங்கோ திறப்போம். நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு போய் வந்து திறக்கிறேன். வடிவாக கிளறி போட்டு எடுப்போம். இதே மாதிரி செய்தீங்கன்னா நல்ல வாசம். வேற ஒரு மணம் கூட அதுகள் ஒன்றும் போடாதீங்க. இந்த இறால்ட மணத்தோடையே நல்லா இருக்கும் உங்களுக்கு.
யாழ் சமையல் அடுப்படி நம் அன்பு எல்லாம் சுவை மணக்கும் விரல் நுனியில் கலை வண்ணம் எளிதாய் சமைத்து மகிழ்வாய் உண்ணும் யாழ் சமையலில் உணவே நம் உயிர் உறவாடும்.